மனித வாழ்க்கையின் ஏற்றம் இறக்கம் எல்லாமே பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அமைகின்றன. பூர்வ புண்ணியத்திற்கான பலன்களை அளிப்போர் நவக்கிரகங்கள் என போற்றப்பெறும் நவநாயகர்களே ஆவர். இந்த 9 கிரகங்களில் ஐந்தாவதாக நடுநாயகராக திகழ்பவர் குரு பகவான். தேவர்களின் குருவாகிய குரு பகவான் பூரணமான சுபகிரகம் ஆவார். குரு பகவானின் அருட்பார்வைக்கு அளப்பரிய ஆற்றல் உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பர். குரு பகவான் ராசி மண்டலத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் காலம் 12 ஆண்டுகளாகும். அதாவது ஒரு ராசியை கடக்க ஓராண்டு ஆகிறது. குரு சூரியன் இருவரும் கும்பத்திலும் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியிலும் இருக்கும் காலத்தில் மகா கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. குரு பகவான் ஒரு ராசியில் 2, 5, 7, 9, 11 ஆகிய 5 இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் குறிப்பிட்ட ஜாதகர் நற்பலன்களை அடைகிறார். அதே குரு பகவான் 1, 3, 4, 6, 8, 10, 12 ஆகிய 7 இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் அசுப பலன்களை பெறுவார். இப்படி நன்மையற்ற பலன்களை பெறக்கூடிய ராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சி நாளில் உரிய உபகாரம், ஹோமம் மற்றும் பூஜைகளில் பங்கேற்பதால் அசுப பலன்களின் தாக்கத்தில் இருந்து பெருமளவு விடுபடலாம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி வருகிற 1ஆம் தேதி புதன்கிழமை மே தினம் அன்று நடக்கிறது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இப்பெயர்ச்சியில் அவசியம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுஷு, மீனம் ஆகிய ராசினரும் குரு புத்தி குரு திசை நடைபெறும் அன்பர்கள் அசுப பலன்களின் தாக்கத்தில் இருந்து பெருமளவு விடுபட வேண்டியும் சுப பலன்களான திருமணம், குழந்தை பேறு, தொழில், பொருளாதாரம், உயர் பதவி, அரசாங்க பதவி, ஆரோக்கியம் போன்றவைகளில் நன்மை பெற வேண்டி தட்சிணாமூர்த்திக்கு மேற்கண்ட லட்சார்ச்சனையும் குரு பெயர்ச்சி மகா யாகமும் இன்று வெள்ளிக்கிழமை முதல் 1ஆம் தேதி புதன்கிழமை வரை தினசரி காலை மாலையில் வாலாஜாபேட்டை தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் கைலை ஞானகுரு டாக்டர் முரளிதர சுவாமிகள் ஆசைகளுடன் குரு பெயர்ச்சி மகா யாகம் மற்றும் தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறவுள்ளது. இந்த மகா யாகத்தில் பல்வேறு ஜோதிடர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை தன்வந்திரி குடும்பத்தினர் செய்து வருகின்றனர்.